தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி. பாதிக்கப்படுகிறவர்களா பாதிக்கிறவர்களா? சங்கீதம் 119 141. நான் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன், ஆனாலும் உமது கட்டளைகளை மறவேன். வாசிக்க வேண்டிய பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வரை. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலனிருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் தூணாக்குவேன். அதனின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். ஆமேன். சில முறை நாம் வசனத்தின் ஆலோசனைக்கு கீழ்ப்படிய இயலாமைக்கு நம்முடைய பாதகமான சூழ்நிலைகளை குறை கூற துவங்குகிறோம். பிரச்சனை பண்ணும் நபரின் மீதோ குறிப்பிட்ட காரியத்தின் மீதோ சூழ்நிலையின் மீதோ நாம் பழியை சுமத்தி விடுகிறோம். அவை சாக்குகள் தானே ஒழிய ஒருபோதும் காரணங்களாகாது. சாக்கு போக்குகள் ஒருபோதும் நமக்கு பதில்களை தராது. அவை ஒன்றுக்கும் உதவாது. அவை தற்போதைக்கு காரியங்களை தவிர்த்து பின்னொரு சமயம் அதை மறுபடி சந்திக்க வைத்துவிடும். நாம் என்றைக்கும் அதை தவிர்த்து விட முடியாது. நம்முடைய காரியங்களை தேவனுடைய வசனத்தின் மூலம் கையாளுவது முக்கியம். இங்கு சங்கீதக்காரன் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் சிக்கியுள்ளார். இங்கு அவர் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாக கருதப்படுகிறார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் பாதிக்கப்படலாம் அல்லது பாதிப்பை உண்டு பண்ணலாம். அவர் தம்மை தாமே அடிக்கப்படவும் தோற்கடிக்கப்படவும் இடம் கொடுக்கலாம், அல்லது அவர் எழும்பி நின்று அந்த பிரச்சனையை மேற்கொள்ள தாம் செய்ய வேண்டியதை செய்யலாம். தன்னுடைய சிறுமையை கடந்து அவரால் செல்ல முடியும். ஒருபோதும் அவருடைய சொந்த பலத்தாலோ ஞானத்தாலோ அது நடைபெறாது.
ஆனால் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி அவர் தெரிந்து கொண்டால் அது கூடும். கட்டளைகள் என்பது தேவனுடைய யோசனைகள். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் வசனத்தை கடைபிடிக்க தெரிந்து கொள்ளும் போது நாம் நம் சூழ்நிலைகளின் எல்லையை கடந்து சென்று பாதிப்பை உண்டாக்கும் மக்களாக மாறுகிறோம். எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு இருந்தாலும் வசனத்திற்கு கீழ்ப்படியும் திராணி உங்களிடம் உண்டு. நீங்கள் வசனத்திற்கு கீழ்ப்படியும் போது தேவன் சூழ்நிலையை உங்களுக்கு முன் தலை குனியும்படி செய்து உங்கள் வார்த்தைக்கு அதை கீழ்ப்படிய செய்வார். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.